Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா இன்ஸ்டண்ட்டான ஒரு அப்பம் தாங்க செய்ய போகிறோம். அரிசி மாவு வச்சு இன்றைக்கி சூப்பரான சாஃப்டான பஞ்சு போல் அப்பம் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கனாக்கா நம்ம அரிசி ஊற வச்சு செய்ய போகிறதுல ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 3/4 கப்பு தண்ணி எடுத்துகிட்டு ஒரு அரை கப்பு அளவுக்கு சேர்த்துட்டு 1/4 கப்பு தண்ணியை மீதம் வச்சுருங்க. நான் கடைசியாக எப்போ சேர்க்குறதுன்னு சொல்கிறேன். இப்போ வெல்லத்தவை பாகு பதம் எதுவும் எடுக்க தேவையில்லை. இப்போ நம்ம வெல்லத்தவை கரைச்சி எடுத்தால் மட்டும் போதுங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ மிக்சி சாரில் இப்போ பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கினா பச்சரிசி மாவு தான். இப்போ இதோட கூட ஒரே ஒரு ஸ்பூனுக்கு நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா பழுத்த வாழைப்பழத்தவை ஒரு வாழைப்பழத்தவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட கூட 2 ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வெல்லம் கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த வெள்ளை கரைச்சலவை இப்போ இதில் பாதி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து கொடுங்க. அடியில் இருக்கிற மாவெல்லாம் மேலே எடுத்து விடுங்க. இப்போ நம்ம மீதம் இருக்கிற வெள்ளை கரைச்சலையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சது இந்த அளவுக்கு இருக்குங்க மாவு திட்டம். இப்போ இதில் பார்த்திங்கனாக்கா தேவையான அளவுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குக்கிங் சோடா விருப்பம் இல்லைனாக்கா நீங்கள் புளிக்க வச்சுட்டு கூட செய்யலாங்க. இது இப்போ ரொம்ப கெட்டியாக இருக்குது. இதில் நம்ம மீதி எடுத்து வச்சோம் இல்லைங்களா 1/4 கப்பு தண்ணி, அந்த தண்ணியை இந்த ஸ்டேஜுக்கு சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு மாவு பதம். இப்போ இது எல்லாத்தையுமே கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு இந்த அளவுக்கு இருக்கணும் பாருங்கள். நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு மாவு. இதுதான் உங்களுக்கு கரெக்டான ஸ்டேஜு. இப்போ மாவு ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 முடி தேங்காவை நான் துருகி எடுத்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் துருவலவை இப்போ இதோட கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கனாக்கா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இன்றைக்கி பணியார கல் வச்சு தான் மாவு செய்ய போகிறோம். நீங்கள் கடாயில் எண்ணெய் வச்சுட்டு கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்படி கூட நீங்கள் செய்யலாம். பணியார கல்லை வச்சு கூட நீங்கள் செய்யலாம். இப்போ நான் ஆல்ரெடி ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். நீங்கள் நெய்யிலே செய்கிறதுனா கூட செய்யலாங்க. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் மாவை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். இதே போல் எல்லாத்தையுமே நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ ஊற்றியாச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
வெந்த உடனே நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நல்லா லைட்டாக திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, அட்டகாசமான இன்ஸ்டண்ட்டான ஒரு பணியாரம் ரெடி பண்ணியாச்சு. அரிசி மாவு இருந்தால் போதும், டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். அரிசி ஊற வைக்காமல் இந்த மாதிரி அரிசி மாவை வச்சு இன்ஸ்டண்ட்டான பணியாரம் செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.